Audio Jungle.
வணக்கம். இப்போ நமக்கு குரூப் 2 மெயின்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேப்பர். ஃபர்ஸ்ட் பேப்பர் வந்து எலிஜிபிலிட்டி பேப்பர். எலிஜிபிலிட்டி பேப்பருக்கு வந்து மினிமம் 40 மார்க்ஸ் எடுக்கணும். செகண்ட் பேப்பர் தான் நமக்கு மெயின் பேப்பர். செகண்ட் பேப்பர் வந்து ஜெனரல் ஸ்டடிஸ் சொல்லுவாங்க. அந்த ஜெனரல் ஸ்டடிஸ் வந்து சிலபஸ் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கவர்மெண்ட் மாடல் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படியெல்லாம் கேட்குறாங்க, என்னென்ன மார்க்ஸ் கேட்குறாங்க. முன்னாடி வந்து 8 மார்க் 3 மார்க்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ என்னென்ன டைப் ஆஃப் கொஸ்டின், என்னென்ன மார்க், என்ன கொஸ்டின், எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து அதாவது ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வுகள், ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வுகள், அதாவது group 2 model question paper for main written examination for combined civil service examination, interview post and non interview post. அதாவது குரூப் 2, குரூப் 2A, அதாவது ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு, நேர்முக தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள், குரூப் 2, குரூப் 2Aக்கான எழுத்து தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள் கொடுத்துருக்காங்க. பேப்பர் 2க்கான மாதிரி வினாத்தாள் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அடுத்த இதுல பேப்பர் 1 பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பேப்பர் 2 பாருங்களேன். பேப்பர் 2 வந்து எத்தனை மார்க் அப்படின்னு சொன்னா முன்னாடியே சொல்லியிருக்கோம், 300 மார்க்ஸ். இந்த பேப்பர் தான் நமக்கு மெயின் பேப்பர். இதுல எவ்வளவு மார்க் எடுக்கிறோமோ அந்த மார்க் தான் ஃபைனல் கட் ஆஃப்க்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுல பார்த்தோம் அப்படின்னா 300 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் யூனிட் 1ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். யூனிட் 1ல ஒவ்வொரு வினாவிற்கும் 50 சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கவும். ஒவ்வொரு வினாவிற்கும் 50 சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கணும். ஒவ்வொரு வினாவிற்கும் 6 மதிப்பெண்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 6 மார்க் கொஸ்டின் ஒவ்வொரு வினாவிற்கும். அப்போ 6 மார்க் கொஸ்டின் அப்படின்னா 50 வேர்ட்ஸ் எழுதணும். நோட் பண்ணிக்கோங்க. 6 மார்க் அப்படின்னா 6 மார்க் கொஸ்டினுக்கு வந்து 50 வேர்ட்ஸ் எழுதணும். 50 வேர்ட்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 பக்கம் கிட்ட எழுதணும். 50 வேர்ட்ஸ். ஓகேங்களா? 50 வேர்ட்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 பக்கம் எழுதணும். எப்படி எழுதணும் அப்படிங்கிற சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு பேப்பர், அந்த ஒரிஜினல் பேப்பர் எப்படி இருக்குமோ அது மாதிரி பேப்பர்ல நம்ம டெஸ்ட் எழுதும் போது ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ 6 மார்க் அப்படின்னா 50 வேர்ட்ஸ் எழுதணும், நியர்பை 50 வேர்ட்ஸ் எழுதணும். ஒவ்வொரு வினாவிற்கும் 6 மதிப்பெண் சொல்றாங்க. பிரிவு ஆ மற்றும் ஆவில் கொடுக்கப்பட்டுள்ள 18 வினாக்கள்ல, டோட்டலா 18 வினாக்கள்ல 18 வினாக்களில் எவையேனும் 15 வினாக்களுக்கு கொஸ்டின் எழுதணும். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு வந்து 6 மார்க் சொல்றாங்க. அப்போ 15 6 90, 15 into 6 which is equal to 90 marks. இப்போ இந்த இதுலயே 90 மார்க்ஸ் இருக்கு. ஓகேங்களா? பிரிவு ஆ மற்றும் ஆல பிரிவு ஏ, செக்ஷன் ஏ அண்ட் பில வந்து மொத்தம் 18 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த 18 கொஸ்டின்ல 3 கொஸ்டின் நமக்கு சாய்ஸ். எத்தனை கொஸ்டின் எழுதணும்? 15 கொஸ்டின் எழுதணும். ஒரு கொஸ்டினுக்கு 6 மார்க் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட 1.5 பக்கம் எழுதணும். அதுல மேக்சிமம் ஒரு 15 லைன் கொடுத்துருப்பாங்க. பேப்பர்ல வந்து 15 லைன் கொடுத்துருப்பாங்க, இல்லை அதை விட கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்த்துக்கலாம். அதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதிகபட்சம் 1.5 பக்கம் எழுதுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மாடல் கொஸ்டின் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி என்பது யாது? What is James Webb space telescope? இப்போ இதுல ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கினா என்ன? ஹப்பிள் தொலைநோக்கியோட அட்வான்ஸ்டு தொலைநோக்கி தான் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி டெலஸ்கோப் அப்படின்னு சொல்றாங்க. ஹப்பிள் தொலைநோக்கி இருக்குல்ல, அதோட அட்வான்ஸ்டு தொலைநோக்கி. அதாவது what is James Webb telescope and its application in deep space exploration. James Webb தொலைநோக்கினா என்ன, அதை எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, நோக்கம் என்ன, எப்போ வந்து இது பண்ணாங்க, என்ன டைப்பு, அதுக்கப்புறம் இதோட மெயின் விஷன் என்ன அப்படிங்கிறத அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி எழுதணும். 6 மார்க் கொஸ்டின். இது வந்து பிசிக்ஸ், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து என்ன சப்ஜெக்ட்ல இருந்து வந்திருக்குன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பேஸ் பண்ணி வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மரபணு மாற்றப்பட்ட விதைகள், ஜெனடிக்ஸ் சொல்லுவாங்களா, ஜெனடிக்ஸ் இன்ஜினியரிங். நம்ம பிலிம்ஸ் படிக்கும்போது ஜெனடிக்ஸ் மட்டும் தான் படிச்சிருப்போம், மரபியல் மட்டும் தான் படிச்சிருப்போம். ஆனா இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜெனடிக் இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது மரபணு மாற்றப்பட்ட விதைகள் மற்றும் நன்மை தீமைகள் எழுதுக. அந்த விதைகளோட நன்மை தீமைகள், explain the advantages and disadvantages of genetically modified seeds அப்படின்னு சொல்றாங்க. மரபணு மாற்றப்பட்ட விதைகள் மற்றும் விதைகளோட நன்மைகள் மற்றும் தீமைகள் பத்தி சொல்றாங்க. நன்மை தீமை அதை பத்தி சொல்றாங்க. அதான் மரபணு மாற்றப்பட்ட விதைகளின் நன்மை தீமை பத்தி சொல்றாங்க. அப்புறம் பற்றாக்குறை நிதியாக்கத்தின் நன்மை தீமை விளக்குக. பற்றாக்குறை நிதியாக்கத்தின் நன்மை தீமை விளக்குக. பற்றாக்குறை நிதியாக்கம், explain the advantages and disadvantages of deficit financing. இது வந்து சோசியோ எக்கனாமிக்ஸ்ல வரலாம், சோசியோ இஷ்யூஸ்ல வரலாம், எக்கனாமிக் டாபிக் ரிலேட்டடா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா aurora borealis. Aurora borealis, explain the principle of aurora borealis தத்துவத்திலும் ஜியாகிரபி இதை பேஸ் பண்ணி வருது. அதுக்கப்புறம் மருத்துவத்தில் நானோ தொழில்நுட்பம், நானோ டெக்னாலஜி, நானோ தொழில்நுட்பத்தின் பங்களிப்பை விவரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் ஜீன் ஹப்ளோ தொகுதி என்றால் என்ன? ஜீன் ஹப்ளோ தொகுதி, what is by gene haplo groups அப்படின்னா என்ன? Add a note on its importance in genetic analysis அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மரபியல் ஆய்வில் அதன் முக்கியத்துவத்தை பற்றி ஒரு குறிப்பெழுதுக அப்படின்னு சொல்றாங்க. மரபியல் ஆய்வில் அதன் முக்கியத்துவத்தை பற்றி ஒரு குறிப்பெழுதுக அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே 6 மார்க் கொஸ்டின். அதை பேஸ் பண்ணி எப்படி எழுதணும், என்னென்ன கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கிளாஸ்ல கொடுக்கலாம். ஒரு 6 மார்க் கொஸ்டின் எப்படி எழுதணும் லைவா கொடுக்கலாம். ஒரு 6 மார்க் கொஸ்டின் எப்படி எழுதணும், ஒரு 12 மார்க் கொஸ்டின்ஸ் எப்படி எழுதணும், 15 மார்க் கொஸ்டின்ஸ் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பண்ண போறோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரபிக்கடலில் சூறாவளியின் தாக்கம் முன் எப்போதையும் விட அதிக வலிமை மிக்கதாக உருவாகுவதற்கான காரணத்தினை விளக்கு. அதாவது அரபிக்கடலில் சூறாவளிகள் ஏன் வலிமை மிக்கதாக வருது அப்படிங்கிற காரணத்தை ஆராய்க, விவரிக்க, அனலைஸ் இல்லை கமெண்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. அதாவது analyse the reason behind the increase in cyclone intensity in Arabian seas.
Cyclone intensity in Arabian சீஸ்ல பத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பயாலஜி ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. மலேரியா தடுப்பூசி பற்றி ஒரு சிறு குறிப்பு அறிக. மலேரியா தடுப்பூசி பற்றி ஒரு குறிப்பு அறிக. மலேரியா வேக்சின் தான் என்ன, அதுக்கான தடுப்பூசி அதுல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து எழுத போறோம். அடுத்து சூரியனில் உள்ள கருந்துளை பிளாக் ஹோல் பத்தி தான் சயின்ஸ் அண்ட் டெக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. பிளாக் ஹோல் பத்தி சொல்லியிருக்காங்க. கருத்துளைகளை பற்றி எழுதுக. அதாவது black spots of sun and its implication in communication system, கருந்துளை அப்படிங்கிறத பத்தி ஸ்டீவன் ஹாக்கிங் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாரு. நிறைய பேர் அடுத்தடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி இப்போ என்ன அட்வான்ஸா இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? அதான் இந்த சூரியனில் உள்ள கருந்துளைகள் பற்றி அதன் தொடர்பில் உள்ள தாக்கத்தை எழுதுக அப்படிங்கிற பத்தி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பார்ட் ஏல இப்போ 9 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்ட் பில விரிவாக எழுது. ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு, அதை எக்ஸ்போர்ட் ப்ரிப்பரேட்னஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதை EPI அப்படின்னு சொல்லுவாங்க. EPI ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு, சுகாதார விகித குறியீடு, ஹெல்த் இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸ் பத்தியெல்லாம் என்ன, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணா அப்படின்னா என்ன, 6 மார்க் கொஸ்டின்னா அப்படிதான் எழுதணும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 பேஜ்ல கிட்ட எழுதணும். அடுத்து நெக்ஸ்ட் இந்திய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாட்டில் உள்ள ஏதேனும் 2 ஆராய்ச்சி நிறுவனங்கள், அணு ஆராய்ச்சி நிறுவனங்கள் சொல்லலாம், இல்ல சயின்டிபிக் ரிசர்ச் லெபார்டரி பத்தி சொல்லலாம், அணு ஆராய்ச்சி நிலையங்கள் பத்தி சொல்லலாம். அதான் எக்ஸ்பிளைன் டு ரிசர்ச் இல்ல ஸ்பேஸ் ரிசர்ச் பத்தி சொல்லலாம். Explain two research institution national importance in Tamil Nadu என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பத்தி சொல்லலாம். ஓகேங்களா? அப்புறம் மகேந்திரகிரி இருக்கு, கூடங்குளம் அணுமின் நிலையம், கல்பாக்கம், இதை பத்திலாம் நிறைய சொல்லலாம். அடுத்து உலக பட்டினியை தீர்ப்பதில் இந்தியாவின் பங்கினை விளக்குக. உலக பட்டினி, explain the role of India in solving world hunger. Hunger பத்தி, ஹங்கர் இண்டெக்ஸ்ல இந்தியா எத்தனாவது இடம் இருக்கு, ஹங்கரை தீர்க்கிறதுக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக எழுதணும். How it's transformed itself from food deficit to surplus food production, அந்த அதற்கான காரணங்களை எது, அதாவது எவ்வாறு உணவு பற்றாக்குறையிலிருந்து உபரி உணவு உற்பத்திக்கு மாறி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்கள் என்னென்ன, உணவு உற்பத்தியில என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு இயல்புகள், list out the salient features of Indian constitution. அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல உள்ள சிறப்புரிமை சாலியன் ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன, ஒற்றை குடியுரிமையா, இரட்டை குடியுரிமையா, அதை பேஸ் பண்ணி நிறைய நம்ம எழுத போறோம். அடுத்து தேசிய இனவிருத்தி வீத குறைவால் இந்திய மக்கள் தொகை நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது decline in national fertility rate stabilising the Indian population substantiate அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேசிய இனவிருத்தி விகித குறைவால் இந்திய மக்கள் தொகை நிலைப்படுத்தப்பட்டுள்ளது, ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்க இல்ல கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மனிதவள குறியீட்டு விகிதத்திற்கும் திறன் மனிதவள மேம்பாட்டு, அதான் மனிதவள மேம்பாட்டு யூனிட் 9லேயே படிச்சிருப்போம். Explain the relationship between human development index and purchasing power parity. Purchasing power parity, மனிதவள மேம்பாட்டு விகிதத்திற்கும் திறன் சமநிலைக்கும், அதாவது வாங்கும் திறன் சமநிலைக்கும் உள்ள தொடர்பை விளக்குக அப்படின்னு சொல்றாங்க. HDIக்கும் HDI and PPP, அதாவது purchasing power parity இதை பேஸ் பண்ணி என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அடுத்து வந்து குடிநீர் மற்றும் பொது சுகாதாரத்துக்கு தமிழ்நாட்டில் அரசு அமல்படுத்தும் திட்டங்கள் யாவை, ஸ்கீம்ஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். என்னென்ன ஒரு கொஸ்டினை படிக்கும்போது இது எந்த சாப்டர்ல பார்க்குறோம், எந்த சாப்டர்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்காக தான் ரீட் பண்றோம். அடுத்து ஒவ்வொரு சாப்டர் பத்தியும் நம்ம டீட்டெயிலாக கொடுக்கலாம். பெரும்பாலான இந்திய பஞ்சங்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு, விமர்சன ரீதியாக பகுத்தாய்க, அதை டிஸ்கஸ் பண்ணுங்க, இல்லை அனலைஸ் அப்படின்னு சொல்றாங்க, அனலைஸ். அப்புறம் துணிகர மூலதனம் என்றால் என்ன? நெக்ஸ்ட் வந்து துணிகர மூலதனம் என்றால் என்ன? துணிகர மூலதனம் என்றால் என்ன? அது தொழில் முனைவர் முயற்சிக்கு எப்படி உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது what is the venture capital, venture capital how will it be helpful in entrepreneurial initiatives அப்படின்னு சொல்றாங்க. அப்போ துணிகர மூலதனம்னா என்ன, அது எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் அந்த கண்டென்ட்ல நம்ம மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். அதை பேஸ் பண்ணி எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஹிண்ட்ஸ் டெவலப் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, பார்ட் ஏல பார்த்தோம் அப்படின்னா பார்ட் அதாவது யூனிட் ஒன்னுல 6 மார்க் கொடுக்குறாங்க. யூனிட் 1ல செக்ஷன் ஏ பி இருக்கு. ஏல 9 கொஸ்டின், பில 9 கொஸ்டின், மொத்தம் 18 கொஸ்டின் இருக்கு. 18 கொஸ்டின்ல நம்ம 15 கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணோம். 15 கொஸ்டின் ஆன்சர் பண்ணோம், சப்ஹெட்டிங் போட்டு ஆன்சர் பண்ணோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்டாரு அந்த இதெல்லாம் எதுவுமே ஏரோ மார்க் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வேணும்னா நம்ம 1 2 3 போட்டுக்கலாம். பாயிண்ட் எழுதும் போது 1 2 3 அப்படி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு சின்ன டேஷ் போட்டுக்கலாம். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் டேஷ் போட்டு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் எழுதும் போது இன்னொன்று என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரைட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் பென் யூஸ் பண்ணணும் கரெக்டாக. நமக்கு பென் என்ன யூஸ் பண்ணலாம்னா பைலட் பென் மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம். பைலட் வந்து V7 use பண்ணலாம், V5 use பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பின்பால் பென் யூஸ் பண்ணலாம். நமக்கு எந்த பென் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் எது நமக்கு கைக்கு செட் ஆகும்னு பாருங்க. எல்லா பெண்ணும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. எது செட் ஆகுதோ அதை ஃபர்ஸ்ட்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ யூனிட் 1ல பார்த்தோம் அப்படின்னா 18 கொஸ்டின்ல அதான் சொல்லியிருக்கோம். 18 கொஸ்டின்ல யூனிட் 1ல உள்ள 18 கொஸ்டின்ல நம்ம 15 கொஸ்டின் எழுதணும். ஓகேவா? யூனிட் 1. அடுத்த யூனிட் 2 பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 2 வந்து 12 மார்க் கொஸ்டின். யூனிட் 2ல 12 மார்க் கொஸ்டின்.
ஒவ்வொன்றுக்கும் 12 மார்க் வந்து 6 மார்க் வந்து இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா 6 மார்க்னா 50 வேர்ட்ஸ் எழுதணும். இங்கே 12 மார்க் அப்படின்னா 150 வேர்ட்ஸ் எழுதணும். 12 மார்க் அப்படின்னா 150 பாருங்களேன். 6 மார்க்குக்கு 50னா 12 மார்க்குக்கு வந்து 100 வேர்ட்ஸ் தானே கொடுக்கணும். பட் ஆனால் இங்கே 150 வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வினாவிற்கும் 12 மதிப்பெண்கள். கொடுக்கப்பட்ட 12 வினாக்களில் எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும் அப்படின்னு சொல்றாங்க. எவையேனும் 10 வினாக்களுக்கு. அதில் பாருங்களேன், இப்போ இதுல சயின்ஸ் அண்ட் டெக்ல புறவேற்றுமை வடிவங்கள் என்றால் என்ன, கார்பனின் புறவேற்றுமை வடிவம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க 12 மார்க் கொஸ்டின்ல. என்னென்ன 12 மார்க் கொஸ்டின் இதுல பாருங்களேன். கொடுக்கப்பட்ட 12 வினாக்கள்ல 12 மதிப்பெண்ல 12 வினாக்கள் மொத்தம், அதுல 10 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். அங்க எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்ணும்? 15 கொஸ்டின் ஆன்சர் பண்ணும். இங்க 10 கொஸ்டின் ஆன்சர் பண்ணும். அப்ப கொஸ்டினை படிக்கும்போது ஒவ்வொன்றும் எந்த கொஸ்டின்ல எந்த சாப்டர்ல இருந்து கேட்கறாங்க, இது கெமிஸ்ட்ரியில இருந்து கேட்கறாங்க புறவேற்றுமை வடிவம். அப்புறம் ஜவுளி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அலோட்ரோஃபார்ம் கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து ஜவுளி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஜவுளி தொழில்துறை தொகுப்பு வளர்ச்சிக்கு சாதகமான காரணிகளை விளக்குக, சோசியல் இஷ்யூஸ்ல கேட்குறாங்க. அப்புறம் குடியரசுத் தலைவரின் நிதி அதிகாரங்கள், பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன், உலக அளவில் பயன்பாட்டில் உள்ள கோவிட் தடுப்பூசியின் வகைகளை பற்றி விவாதி. கோவிட் தடுப்பூசி கண்டிப்பாக கேட்பாங்க. இதுல இருந்து current affairs related questions. COVID-19 தடுப்பூசி பத்தி கண்டிப்பா கேட்பாங்க. கோவிட்-19 தடுப்பூசி பத்தி கண்டிப்பா கேட்பாங்க. அப்புறம் கூட்டுறவிலான ஊராட்சி கூட்டாட்சி என்றால் என்ன, கூட்டுறவிலான கூட்டாட்சி கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னா என்ன, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உறவுகள் அட்மினிஸ்ட்ரேஷன் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கொஸ்டினையும் பார்க்கும்போது மாடல் கொஸ்டின்ல என்ன டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க அதை மட்டும் இப்போதைக்கு பாருங்க. அதுக்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு யூனிட் வைஸ் ஈஸியா பண்ணலாம், படிக்கலாம். அடுத்து பாருங்களேன், இதுல பார்த்தோம் நிதித்துறையின் செயல்முனைப்பு. நீதித்துறையின் செயல்முனைப்பு என்றால் என்ன? சட்டமன்றங்களில் சட்டம் இயற்றும் செயல்பாடுகளை விட மக்களின் குறைகளை தீர்ப்பதில் அதன் பணிகளை பற்றி விவரிக்கு. சட்டம் இயற்றதை விட மக்களின் பணிகள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிலைப்பாடு திட்டமிடல் வரையறு, விவசாய நிலங்களின் மேலாண்மையில் அதன் பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நில பயன்பாடு திட்டமிடல் வரையறு. அப்புறம் தேசிய ஒருமைப்பாட்டில் வகுப்புவாதம் எவ்வகை தாக்கத்தினை ஏற்படுத்துகிறது ஆராய்க. வகுப்புவாதம் அதாவது communalism, how does communalism affects the unity of our nation அப்படின்னு சொல்றாங்க. How does communalism affects the unity of our nation examine சொல்றாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் பல்வேறு பொது சுகாதார குறிகாட்டிகளை ஆராய்ந்து அவற்றின் சாதனைகளை எழுதுகன்னு சொல்றாங்க. Analyse the various public health indicators, analyse the various public health indicators of Tamil Nadu and their achievements. Public health indicators அதை என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு பொது சுகாதார குறிகாட்டிகளை ஆராய்ந்து அவற்றின் சாதனைகளை எழுதுக அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாத்தல் சட்டம் 2005, இந்த சட்டத்தை பத்தி விளக்க சொல்றாங்க. இதோட கூறுகள் என்னென்ன, சிறப்பு கூறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2005 சட்டத்தின் குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாத்தல் சட்டம், இதோட சிறப்பு கூறுகள் என்னன்னு சொல்றாங்க. இந்தியாவின் பல்வேறு வறுமை ஒழிப்பு திட்டங்கள் என்னென்ன, இந்தியாவின் பாவர்ட்டி எலிவேஷன் ப்ரோக்ராம்ஸ் என்னென்ன இருக்கு, இது ஈஸியா எழுதலாம், எல்லாத்துக்கும் ஈஸியா ஷார்ட்கட்ஸ் இருக்கு சொல்றோம். ஓகேங்களா? பாவர்ட்டி எலிவேஷன் ப்ரோக்ராம்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏதேனும் இரண்டிற்கு விடையிலே எண் மதிப்பு புரட்சி, பசுமை புரட்சியின் நிறைகுறைகள், அப்புறம் லோக் அதாலத், அதாவது டிஜிட்டல் ரெவல்யூஷன், எண்ம புரட்சின்னு சொல்றாங்க. அப்புறம் pros and cons of green revolution, பசுமை புரட்சியின் நிறை குறைகள், அப்புறம் லோக் அதாலத். இதுல ரெண்டுல ஏதாவது எழுதணும். ஓகேங்களா? அப்போ 12 மார்க் இது கேட்கறாங்க அப்படின்னா ஒன்னை வந்து 6 மார்க் மாதிரி எழுதணும். 6 மார்க்னா ஒன்றரை பக்கம் நம்ம எழுதுவோமா? ஒன்றரை பக்கம். அப்போ ரெண்டு இது வந்து மொத்தம் 3 பக்கத்துல எழுதுற மாதிரி எழுதணும். அப்பதான் 12 மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? 12 மார்க்ஸ் எப்பொழுதுமே ஒரு 3 பக்கம் வர மாதிரி எழுதணும். இதாங்க 12 மார்க்ஸ். இப்போ பார்ட் 1 பார்த்தோம் அப்படின்னா பார்ட் 1 வந்து 16 மார்க்கு, பார்ட் 1 16 6 மார்க்கு, 6 மார்க்கில் 15 எழுதணும். எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 18 கொடுத்துருக்காங்க. பார்ட் 2ல 12 மார்க்கு, மொத்தம் 12 கொடுத்துருக்காங்க, அதில் 10 எழுதணும். ஓகேங்களா? இதான் பார்ட் 1 அண்ட் பார்ட் 2. அடுத்து பார்ட் 3. பார்ட் 3 வந்து 15 மார்க் பற்றி கொடுத்துருக்காங்க. பார்ட் 3 வந்து 15 மார்க். பார்ட் 3 வந்து 15 மார்க். ஒவ்வொரு வினாவிற்கும் 250 சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கவும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பார்ட் 1 வந்து 50 50 மார்க்கு, அடுத்து 150 மார்க்கு, இது 250 மார்க்ஸ். 250 மார்க்ஸ். ஒவ்வொரு வினாவிற்கும் 250 சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கவும். அதாவது answer not exceeding 250 words each அப்படின்னு சொல்றாங்க ஒவ்வொரு கொஸ்டினுக்கும். ஒவ்வொரு வினாவிற்கும் இதுல பார்த்தோம் அப்படின்னா 15 மதிப்பெண்கள் சொல்றாங்க. ஒவ்வொரு வினாவுக்கும் 15 மதிப்பெண்கள். கொடுக்கப்பட்டுள்ள 8 வினாக்களில் இவையேனும் 6 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும் சொல்றாங்க. 8 கொடுத்துருப்பாங்க, இதுல 8ல எத்தனை விடையளிக்கணும்னா 6 தான் விடையளிக்கணும். ஓகேங்களா? அப்புறம் ஜீனோடிக் நோய் என்றால் என்ன? பயாலஜி இது. ஜீனோடிக் நோய் என்றால் என்ன, அதன் பரவல் காரணி முறை என்ன? Zoonotic disease. What you mean by zoonotic disease அப்படின்னு சொல்றாங்க. Zoonotic disease. Write about the causative agent, spread and their control measures. அதை பத்திலாம் எழுதணும். Causative agent, spread and their control measures பத்தி எழுதணும். ஓகேங்களா? 15 மார்க்ல 15 மார்க் அப்படின்னா அப்போ 6 மார்க் கொஸ்டின் அப்படின்னா 6 மார்க் கொஸ்டின் அப்படின்னா ஒரு 1.5 பக்கம் எழுதுவோம். அடுத்து 12 மார்க் கொஸ்டின் அப்படின்னா ஒரு 3 பக்கம் எழுதுவோம். இதே 15 மார்க் கொஸ்டின் அப்படின்னா ஒரு 5 பேஜாவது மினிமம் எழுதணும். 5 பேஜாவது மினிமம் எழுதணும். 15 மார்க் கொஸ்டின் அப்படின்னா 15 மார்க் கொஸ்டின் தான். ஏன்னா கோடு போட்ட பேப்பர், ரூல்டு பேப்பர்னால உங்களுக்கு பேஜ் கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாக எழுதுற மாதிரி இருக்கும். அதிகபட்சம் நம்ம 5 பேஜ் கிட்ட எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பழங்குடியினர் மற்றும் பெண்களின் பங்கு என்ன? இப்போ வன பாதுகாப்பு சட்டம்லாம் என்னென்ன இருக்கு, அதுல ட்ரைப்ஸ்லாம் என்ன பங்கு, ட்ரைப்ஸோட பங்கு என்ன, அதை explain the role of tribes and women in forest and environmental protection, அவங்க எப்படி பாதுகாக்கிறாங்க, அதுல என்னென்ன பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். கீழ்கண்டவற்றில் ஏதேனும் 3 அடுக்கு மட்டும் விடையிடுது.
வண்ணத்து பூச்சிகளை வடதிசை போதல், IRNSS, அப்புறம் வந்து பார்க்கர் சூரிய ஆராய்ச்சி செயற்கைக்கோள், அதாவது IRNSS, அப்புறம் மனித மரபணு தொகையம், பாதி தற்சார்பு செல் உறுப்புகள், அதாவது semi autonomous cell organelles, human genome projects, அப்புறம் வந்து பார்த்தோம்னா பார்க்கர் சோலார் சேட்டலைட்ஸ் IRNSS, அப்புறம் மைக்ரேஷன் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் வடதிசை போதல். இதை பேஸ் பண்ணி எது எழுதுறோமோ அந்த கண்டென்ட் மட்டும் 3 கொஸ்டின் மட்டும் எழுதணும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மாவட்ட ஆட்சியரின் பணிகள் யாது? மாவட்ட ஆட்சியரின் பணிகள் 8ல் நம்ம மாவட்ட ஆட்சியரின் பணிகள் யாது? மாவட்ட ஆட்சியரின் பணிகள் யாது? List out the functions of district collector கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேரிடர் வேளாண்மையில் சமுதாயத்தின் பங்களிப்பினை விவரின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து இந்திய விவசாய நிதியுதவியின் அமைப்பு, செயல்பாடுகள், அதன் முக்கியத்துவம் ஆகியவற்றை ஆராய்க சொல்றாங்க. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்திட்டத்துக்காக வரையறுக்கப்பட்டுள்ள சட்டத்திட்டத்துக்கு வரையறு அமெண்ட்மெண்ட்ஸ் ப்ரொசீஜர் அதை பத்தி எழுதணும். தமிழ்நாட்டில் தற்போது நடைபெறவிருக்கும் தொல்லியல் அகழாய்வுகள் பத்தி கண்டிப்பா கேட்பாங்க. இது கல்ச்சர் ரிலேட்டடு தொல்லியல் அகழாய்வுகள் பத்தி கண்டிப்பா கேட்பாங்க. அது ஆதிச்சநல்லூர், கீழடி இதை பேஸ் பண்ணிலாம் எழுதணும். இப்போ பாருங்க, இப்போ ஃபைனலாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8 கொடுத்துருக்காங்க. 8ல் நம்ம 6 கொஸ்டின் எழுதணும். 15 மார்க். 8 கொஸ்டின்ல 6 கொஸ்டின் எழுதணும். அதாவது எப்படி இப்போ ஃபைனலைஸ் பண்ணிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8ல் 6 கொஸ்டின் எழுதணும். ஃபர்ஸ்ட் வந்து 6 மார்க் கொஸ்டின் எத்தனை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 18 கொடுத்துருந்தாங்க. 18 கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம 15 எழுதணும். 12 மார்க்ஸ் எத்தனை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 12 கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம 10 எழுதணுமா? 10 எழுதணும். அடுத்து வந்து 15 மார்க் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 8 கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம 6 எழுதணும். ஓகேங்களா? 8 கொடுத்துருக்காங்க, நம்ம அதில் 6 எழுதணும். இதில் பார்த்தோம் அப்படின்னா 6 5 90 வரும். 90. இதில் 12 10 120 வரும். இதில் 15 6 90 அகைன். அப்போ பார்த்தோம் அப்படின்னா 200க்கு 0, 300 மார்க்ஸ் டோட்டலாக 300 மார்க்ஸ். இப்போ இந்த இதாங்க கொஷின் பேட்டர்ன். பேப்பர் 2ல் ஈஸியாக எழுதலாம். எல்லா மெட்டீரியலும் ரெடிமேடாக இருக்குது. நீங்கள் படித்து மட்டும் எழுதுனா போதும். அந்த இதை மட்டும் பார்த்துக்கலாம் ஈஸியாக. அப்போது பேப்பர் 2ல் பார்ட் 1 இது பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 2, அப்புறம் பார்ட் 3. அப்போ 15 மார்க்கு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பழைய கொஷினில் தான் போன வருஷம் தான் வந்து 3 மார்க்கு 8 மார்க்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 6 மார்க்கு, 12 மார்க்கு, 15 மார்க்கு. 18 கொடுத்து 15 எழுதணும், 12 கொடுத்து 10 எழுதணும், 8 கொடுத்து 6 எழுதணும். டோட்டலாக 300 மார்க்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு சாப்டர் எப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். Thank you.